திருச்சிற்றம்பலம். ஹரநம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. மெய்யன்பர்களே, சென்ற பதிவிலே பஞ்சபிரம்ம மந்திரம் விளக்கத்தை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து வேதங்கள் வெளிப்படுகின்ற முறைமையினை இந்த பதிவிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். வேதங்கள் என்று சொல்லக்கூடியவை ஒரு காலத்தில் தோன்றி மற்றொரு காலத்தில் அழிந்து விடுகின்ற உலகியல் நூல்களைப் போல் அல்லாமல் எப்பொழுதும் நித்தியமாகவும் முற்றறிவு உடைய பரம்பொருள்களால் தோற்றுவிக்கப்பட்டதுமாக இருக்கின்றது. வேதங்களும் ஆகமங்களும் இறைவன் நேரடியாக அருளிச் செய்தது. யுகாந்த காலத்தில் அவை நாதாந்த தத்துவத்தில் ஒடுங்கி புனர் உற்பவத்தின் போது மீண்டும் தோன்றும். எனவே இவைகளுக்கு ஒடுக்கமும் மலர்ச்சியும் உண்டே தவிர ஒருபோதும் அழிவு கிடையாது. ஏனென்று சொன்னால் இறைவன் சதாசிவ ரூபம் தாங்கி 4 வேதங்களையும் 28 சிவ ஆகமங்களையும் வெளிப்படுத்தி அருள்கின்றார். கிழக்கு நோக்கிய தத்புருஷ முகத்தினின்று 21 சாகைகளுடன் கூடியதாய் ருக்குவேதம் வெளிப்பட்டது. தெற்கு நோக்கிய அகோர முகத்தினின்று 100 சாகைகளுடன் கூடிய யஜுர்வேதம் வெளிப்பட்டது. மேற்கு நோக்கிய சத்யோஜாத முகத்தினின்று 1000 சாகைகளுடன் கூடிய சாமவேதம் வெளிப்பட்டது. வடக்கு நோக்கிய வாமதேவ முகத்தினின்று 9 சாகைகளுடன் கூடிய அதர்வண வேதம் வெளிப்பட்டது. இவ்வேதங்கள் அனந்த தேவர் வாயிலாக பிரம்மதேவனுக்கு சிவபெருமானால் உணர்த்தப்பட்டன. ஜதரேயம் முதல் பஹ்வர்ஷம் ஈராக உள்ள 10 உபநிடதங்களும் ருக்குவேதத்தைச் சார்ந்தவை. ஈசாவாசியம் முதல் சரஸ்வதி ரகசியம் ஈராக உள்ள 51 உபநிடதங்களும் யஜூர்வேதத்தை சார்ந்தவை. கேனம் முதல் ஜாபாலம் ஈராக உள்ள 16 உபநிடதங்களும் சாமவேதத்தை சார்ந்தவை. பிரசினம் முதல் பரபிரம்மம் முதலாக ஈராக இருக்கக்கூடிய 31 உபநிடதங்களும் அதர்வண வேதத்தை சார்ந்தவை. இவ்வாறு 4 வேதங்களையும் சார்ந்தவையாக உள்ள 108 உபநிடதங்களும் மகா வாக்கியங்களே ஆகும். வேதங்களின் ஞானபாகமாக திகழும் உபநிடதங்களே அல்லாமல், அதோடு மட்டுமல்லாமல் உபவேதங்களும் தோன்றின. ஆயுர்வேதம் ருக்குவேதத்தின் உபவேதம், தனுர்வேதம் யஜூர்வேதத்தின் உபவேதம், காந்தர்வ வேதம் சாமவேதத்தின் உபவேதம், அர்த்தவேதம் அதர்வண வேதத்தின் உபவேதம். இப்படி தோன்றிய உபவேதங்களிலிருந்து முறையே ஆயுஷ் சாத்திரம், அதாவது வைத்திய சாத்திரமும் சில்ப சாத்திரமும் ஜோதிட சாத்திரமும் தாதுவாதமும் தோன்றின.
இவற்றையெல்லாம் சிவபெருமானே உணர்த்தி அருளினார் என்றும், சிவபெருமானுக்கு இந்த வேதங்கள் எல்லாம் அங்கமாகவும் உபாங்கமாகவும் விளங்குகின்றன என்பதனையும் திருவிளையாடல் புராணத்திலே பரஞ்சோதி முனிவர் நமக்கு காட்டி அருளுகின்றார். மறையே நமது பீடிகையாகும், மறையே நமது பாதுகையாகும், மறையே நமது வாகனமாகும், மறையே நமது நூபுரமாம், மறையே நமது கோவணமாம், மறையே நமது விழியாகும், மறையே நமது மொழியாகும், மறையே நமது வடிவாகும் என்ற பாடல் விளக்கி நமக்கு காட்டுகின்றது. எனவே இறைவனுக்கு அங்கமாகவும் உபாங்கமாகவும் வேதங்களும் ஆகமங்களும் இருக்கின்றது. இறைவனே இந்த இரண்டையும் அருளிச் செய்தார். இந்த பதிவிலே வேதங்கள் வெளிப்பட்ட முறையினை பார்த்தோம். தொடர்ந்து ஆகமங்கள் வெளிப்பட்ட முறையினை சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.